வாலியின் மரணம். வாலி, சுக்ரீவன், அனுமன் இவங்க எல்லாமே மனிதராக வாழ்ந்தவங்க தான். ஆனால் இவங்களோட கொரில்லா தாக்குதல் முறை, இப்போ அழைக்கப்படுற கொரில்லா தாக்குதல் முறை அப்போ வானர தாக்குதல் முறையாக இருந்தது. இது என்னென்னா, மறைந்திருந்து திடீர்னு எங்கேருந்து எப்போ யார் தாக்குவாங்கன்னே தெரியாது. இதுக்கு பேர் தான் வானர தாக்குதல் முறை. இந்த தாக்குதல் முறையில் சிறந்தவங்க தான் இவங்க 3 பேரும். ஒரு வில் வீரனோட மோதணும்னா வில்லால் மோதணும், வாள் வீரனோட வாள் எடுத்து மோதணும், ஈட்டி வீரனோட ஈட்டியோட மோதணும், கதை வீரனோட கதையோட மோதுற மாதிரி தான் அவங்க வாழ்ந்த காலத்தில் அந்த இடத்துல ராமரும் வானர தாக்குதலையே செய்தார். ராமர் எதிரில் வந்திருந்தால் வாலியும் அதே வானர தாக்கு முறையே செய்திருப்பார். காடுகளில் மறைந்து வெளிப்பட்டு மறைந்து வெளிப்பட்டு எங்கு எப்போது தாக்குவார் என்று தெரியாது. இதனாலேயே ராமர் மறைந்திருந்து வானர தாக்குதல் முறையில் அம்பை எய்து கொன்றார். மூவரும் மனிதர்களே அல்ல, வானரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு விலங்கை தாக்குவது என்பது மறைந்திருந்தே தாக்க வேண்டும். இதுவே விலங்கை வேட்டையாடும் முறையாகும். ஆனால் வாலி வானரமல்ல, அரசன், வானர தாக்குதல் படையின் அரசன்.